NextGen Astro T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து நேயர்களுக்கும். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். இந்த வருடத்தோட தொடக்கம் அப்படிங்கிறது குரோதி வருடத்தில் தொடங்குது. குரோதி வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னாக்க, விருச்சிக லக்கணத்தில் லக்கணம் விருச்சிக லக்கணத்திலையும் ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலையும் வர்றதுனால மிருகசீர நட்சத்திரத்திலையும் உதயமாகறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, டெக்னாலஜி துறைகள் முன்னேற போகுது அப்படிங்கிறதும், பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறதும், தங்கத்தின் விலையேற்றம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும், அது இல்லாமல் தேவைகள் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதும், அதே போல் பயங்கரவாதங்கள், அது மட்டும் பார்த்தீங்கன்னாக்க போராட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கண்டங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த வருடத்தோட தொடக்கத்தில் பஞ்சாங்கங்களில் குறிப்பிட்டிருக்கு. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா முன்னேற போகுது. அது மட்டும் இல்லாமல் அதன் வ சார்ந்து பார்த்தீங்கன்னாக்க சாஃப்ட்வேர் துறைகள், கணினித்துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கிரக நிலையை அடிப்படையை வைத்து இந்த குரோதி வருடத்திற்கு உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தாண்டு சிறப்பு பலனாக உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்தோட என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது, எப்படி என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ஈடுபடலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் பொது பலனாக நம்ம பார்க்க போகிறோம். கோச்சார அடிப்படையில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்க தற்காலிக கிரக நிலைகளில் என்னென்ன அமைப்புகள் கூடி வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசியிலிருந்து நான்காம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை, அதாவது கும்ப ராசியில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கையோடு அமர்ந்திருக்காங்க. ஐந்தாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் அப்படின்ற மூன்று கிரகங்கள் அமர்ந்திருக்கு. அடுத்து ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு சூரியன், குரு சூரியன் இணைவு, குரு பகவான் சூரிய பகவான் இணைவு இருக்குது. அடுத்து எட்டாம் இடத்துல சந்திரன், பதினோராம் இடத்துல கேது. இப்படிப்பட்ட அமைப்புகளோட குரோதி வருடம் உங்களுக்கு புத்தாண்டு தொடங்குது. குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, பல்வேறு திருட்டு பயங்களை சந்திக்கக்கூடிய வருடமாக குரோதி வருடம் இருக்குது. நுட்பமான தொழில்நுட்ப திருடு திருட்டுகள்லாம் இந்த காலத்தில் நடக்கும்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்கள் பேங்க்லேருந்து உங்கள் பேங்க்கில் உள்ள அமௌண்ட்டை திருடுறது. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொழில்நுட்ப விஞ்ஞான திருடர்கள்லாம் இந்த காலத்தில் ரொம்ப அதிகரிப்பாங்க. திருட்டு பயம் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க பயங்கரவாதங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரங்கள் இருக்குது. தீவிரவாதம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, போராட்டங்கள், வேலை இல்லாத போராட்டங்கள் அதிகரிக்கும், விலைவாசி உயர்வு போராட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரோதி வருடத்தில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் ராசியை பொறுத்த வகையில் ராசி அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்க நான்காம் இடத்துல ஆட்சியில் இருக்கக்கூடிய சனி பகவானோட போய் சேர்ந்துட்டார். சனி செவ்வாய் சேர்ந்து நான்காம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் ஒரே பிரச்சனை, வீட்டில் ஒரே பிரச்சனை, வீடு கேஸில் போகிறது, அண்ணன் தம்பி பிரச்சனையில் வீடு கேஸில் போகிறது, இல்லைன்னா வீட்டில் இருக்க அம்மா கூட பிரச்சனை, அம்மாவோட உடல் நலத்தில் பிரச்சனை, மன வருத்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது. செவ்வாய் சனி பெயர்ச்சியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது. சூரியன் குரு சூரியன் சேர்க்கை ஆறாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையால் பார்த்தீங்கன்னாக்க, குரு சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தாலே பார்த்தீங்கன்னா டாக்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ பார்த்தீங்கன்னாக்க விருச்சிக ராசியாக இருந்தீங்கன்னா டாக்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பு, டாக்டர் சீட்டு கிடைக்கும், டாக்டர் படிக்கலாம். ஆமாம், மருத்துவர் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அரசு சார்ந்த ஆதாயங்கள் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு போட்டித் தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதிட்டு யூபிஎஸ்சிலாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் நாலில் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்குது. என்ன விதமான மாற்றங்கள் இருக்குதுன்னா, இப்போ ஆறில் இருக்க குரு உங்களோட பதினோராம் இடத்தையும் உங்கள் ராசியையும் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடத்தையும் பார்க்க போகிறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனை சரியாகுது. பெரிய பெரிய வீடு கட்டுறதுக்கு திட்டமிடுறீங்க, இடம் வாங்குறதுக்கு திட்டமிடுவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. தாயோட உடல் நலம் அதிகரிக்கும். தாய்க்கும் உங்களுக்குமான நட்பு, அன்பு பாராட்டக்கூடிய விஷயங்கள்லாம் உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஐந்தாம் இடத்துல இருக்க சுக்கிரன், ராகு, புதன் பெரும் பண சேர்க்கை. எட்டுக்கும் பதினோராம் அதிபதி போய் சேர்ந்திருக்கார். ஏழாம் அதிபதியும் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய பணம் வருங்க. ஒரு கடுமையான பணம், பணத்துக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க நீங்கள். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை குடும்பத்தில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவில் பிரச்சனை, சகோதர உறவுகள், சகோதர சகோதரிகள் உறவுகளில் பிரச்சனை, அடுத்து பணங்காசே இல்லை, கடன் அப்படின்னு பல்வேறு தத்தளிப்புகள், என்ன செய்யறதுன்னு தெரியலை, பெரிய தடுமாற்றம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த விருச்சிக ராசிகளுக்கு உங்களுக்கு கடவுள் கருணை காட்டிட்டாரு. கடவுள் மிகப்பெரிய காட்சி தந்துட்டார். குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மே மாசத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சியால் மிகப்பெரிய மாற்றத்தை, எதெல்லாம் இழந்தீங்க, எதுக்கெல்லாம் வருத்தப்பட்டீங்க, எதெல்லாம் கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு வருதுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கான பெயர்ச்சி எடுத்துக்கங்க. மிகப்பெரிய உங்களுக்கான பெயர்ச்சி. என்ன யோகம், அதிகப்படியான பண வரவு. ஆமாம், எவ்வளவு பணம் வரும் அப்படின்னா எக்கச்சக்கமான பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு கட்டுறது, அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பெரிய வீடாக கட்டுறது, வா பெரிய வீடாக வாங்குறது, ஏகப்பட்ட நிலவளம் சொத்துக்கள் வாங்குறது, இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்குது. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். போட்டி தொழில்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. ஆமாம், கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பார்ட்னர்ஷிப் தொழில்கள்லாம் குடும்பத்திலையும் பார்ட்னராகவும் தொழிலையும் பார்ட்னராகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசினியர்களுக்கு வருது. ஆமாம், ஓஹோ, எக்கச்சக்கமான பண வரவு, எக்கச்சக்கமான விஷயங்கள், அரசு சார்ந்த ஆதாயங்கள், அரசு வேலை கிடைக்கிறது, இப்படின்னு பல்வேறு ஆதாயங்களை பெறக்கூடிய ராசிகளில் ஒன்று தான் viruchigam rasi. இந்த இந்த வருடம் குரோதி வருடத்தில் நடக்கிற குரு பெயர்ச்சியால் மிகப்பெரிய மாற்றம், பொருளாதாரத்தில் மாற்றம், குடும்பத்தில் மாற்றம், குடும்பத்தில் ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், காதுகுத்து, கல்யாணம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நடத்தி பெரும் ஆதாயம் சேர்க்க போகிற ராசிகளில் viruchigam ராசியும் ஒன்று. ஸோ விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரம் இருக்குது. விசாகம், அனுசம், கேட்டை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம். நம்ம கடைசியில் ஒவ்வொரு நட்சத்திரக்கும் நட்சத்திர பலன்கள் கூடுறோம். அந்த வகையில் விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் குரு ஆறாம் இடத்துல இருக்க குரு ஏழுக்கு போகிறார். திருமண பாக்கியம் கைகூடும், கூட்டு தொழில் செய்கிறவங்க வேலை அமையும். முதல்ல வேலை அமையும். ஆமாம், மனைவி பிரிந்த மனைவி ஒன்று சேருவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. போட்டி பந்தயங்களில் இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த விஷயம்லாம் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள். அடுத்து அனுஷ நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்தவரை இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஃப்ளாட்டு ஏகப்பட்ட இடம் வாங்குவீங்க, விவசாய நிலம்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஏக்கர் கணக்கில் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, மாடி வீடு கட்டுறது, ஒரு மாடிக்கு ரெண்டு மாடி, ரெண்டு மாடிக்கு மூணு மாடின்னு அடுக்கு மாடி குடியிருப்புகளை கட்டுறது. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாயோட தாயோட உடல் நலம் ஆரோக்கியமாகிறது. இப்படிலாம் நல்ல அருமையான விஷயங்கள் நடக்குது. அடுத்து விருச்சிக ராசிக்கியோட பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அடுத்து வேற என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னா விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னா, எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கார். அப்போ ஓஹோ தான், பெரிய பணவரவு, ஏகப்பட்ட பணம் சேரும், சொத்து சேரும், சேமிப்பு அதிகரிக்கும், குழந்தைகளால் பெருமை, குழந்தைகளுக்கு தேவையான பணத்தை செலவு பண்ணுவீங்க, பெரும் படிப்பெல்லாம் படிக்க வைப்பீங்க, வெளிநாடு அனுப்புவீங்க. ஆமாம், உங்கள் உங்களோட பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நகை போட்டு திருமணம் பண்ணி கொடுப்பீங்க. ஆமாம், எதிர்பார்க்காத விஷயங்கள், திருப்பங்கள், மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும், மரியாதை அதிகரிக்கும், கௌரவம் சேரும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த வகையில் இந்த பொது பலனாக இந்த ஒரு வருடம் ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். பொது பலனாக எப்படி இருக்கும்? ஆமாம், இந்த ஒரு வருடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க இந்த விருச்சிக ராசிக்கு பொது பலனாக எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். ஆனால் அவரவர் ஜாதகத்தில் லக்கணம் மட்டும் சந்திரன் இருக்கிற இடத்தை பொறுத்து திசாபுத்தி அடிப்படையில், நட்சத்திர அடிப்படையில் எப்படி இருக்கும், நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட தொழிலை தொடங்குங்க, வேலையை தொடங்குங்க, சுப நிகழ்ச்சிகளை செய்யுங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யுங்க. ஆலோசனை பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்பிளேல தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட முழு ஜாதகத்தையும் ஆலோசனை பெற்று சீரும் சிறப்புமாக இந்த வருடத்தை, இந்த புத்தாண்டை அருமையாக செழிப்பமாக கொண்டாட்டத்தோட ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை சிறக்க வாழ்த்துக்களும், புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும்.